அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு மௌனமாக இருக்கவே தெரியாது. குறைவான ஒரு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல விளக்கி விழா வாரியாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்து சொல்லுவோம். அதிகமான தகவலை சொல்ல வேண்டிய இடத்துல ஓரிரு வார்த்தைகள் சொல்லி விலகிக்குவோம். இப்படி நம்மளுக்குள்ள ஒரு சுய கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினச்சி நீங்கள் செயல்படக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு எப்படி ஒரு எமோஷ்னல் ஆகுதோ, ஒரு வார்த்தையை கேட்டால் எதிர்முனையில் இருப்பவர்களுக்கும் அந்த எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அப்போது மௌனம் அப்படிங்கிறது நிறைய இடங்களில் நம்ம கடைபிடிக்க வேண்டியது இருக்குது. இதை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. இதை நடைமு நடைமுறைப்படுத்த வேண்டியது இருக்குது. அப்போது ந ஒருத்தர் ஆப்போசிட்டில் வந்து ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, கோவப்படுறாங்க, அப்போ நான் அமைதியாக இருக்கணுமானா இதுதான் அறிவாளித்தனம், புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பலவீனம், நீங்கள் வந்து ம அமைதியாக இருக்கிறது பலவீனம். அதாவது நீங்கள் எதற்கும் தகுதியற்றவர்கள் என்ற அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துல அவர்களுக்கு அந்த எமோஷ்னலாக இருக்கிறப்ப எது சொன்னாலுமே புரியாது, எடுத்துக்க தெரியாது, பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு சிக்கல் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிற அந்த எமோஷ்னல் கோவம், டென்ஷன், உங்களை திட்டுற மாதிரி கூட பேசலாம். இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக இருக்கணும். பேச வேண்டிய இடத்துல ஓரிரு வார்த்தைகள் சொல்லி அவர்களுக்கு புரியும் தன்மையை கொடுக்கணும். இதை நம்ம பெரும்பாலும் தவிர்த்துடுறோம். ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனை சொல்ல வர்றாங்கன்னா நம்ம ஆர்வத்தில் என்ன பண்ணிடுறோம்னா எல்லா தகவலையும் வாங்கிக்கிறோம். அப்போ அவங்க வந்து நம்மக்கிட்ட அட்வைஸ் கேட்க வரலைங்கிறது, அதாவது உங்ககிட்ட அட்வைஸ் கேட்க வரலைங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க தனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்கிறாங்க, தனக்கு நடந்த வேதனையை சொல்கிறாங்க, தனக்கு நடந்த பிரச்சனையை விளக்கி சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா நம்மக்கிட்ட ஆலோசனை கேட்க வர்றாங்கன்னு நினச்சி அவங்களுக்கு பல எக்ஸாம்பிளை சொல்லி பல விளக்கங்களை சொல்லி அங்கே அப்படி நடந்துச்சு, இங்கே இப்படி நடந்துச்சு, இதுக்கு தான் நான் சொல்கிறேன், முன்னாடியே சொன்னேன்ல, இப்படியெல்லாம் சொல்கிறது தான் பல பிரச்சனைகளையும் விலகல்களையும் ஏற்படுத்திடுது. எப்பொழுதுமே நம்மளிடத்தில் எதிர்முனையில் பேச வருபவர்கள் உங்களிடத்தில் ஆலோசனை கேட்க வரவில்லை, தகவலையும் பிரச்சனையையும் பரிமாறத்தான் வருகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்களும் பேச்சில் சிறந்தவர்களாகவும் தெளிவாகவும் நீங்கள் மதிக்கக்கூடிய நபராகவும் மாற முடியும். இதை தவிர்க்கும் பட்சத்தில் தான் நீங்கள் உங்களுக்கு பல பெயர்கள் வருகிறது. அதாவது இவர்கள்கிட்ட போய் சொன்னால் அட்வைஸ் பண்ணுவாங்க, தேவையில்லாத தகவலை கொடுப்பாங்க, விளக்கம் சொல்லுவாங்க, நெகட்டிவாகவே சொல்லுவாங்க, பாசிட்டிவாகவே சொல்லுவாங்க, இப்படின்னு சொல்லி உங்களுக்கு பல பெயர்களை வைத்து உங்களை பிரம்மாண்டப்படுத்தி ஒன்றுமற்ற நிலைக்கு தள்ளிவிடுவார்கள். அப்பொழுது நம்ம நிறைய இடங்களில் எப்படி பேசுறதுன்னு கற்றுக்க தெரியாததுனால தான் நம்ம இப்போ ஃபெயிலியர் ஆகிட்ருக்கோம். எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும், செயல்படுத்துவதுதான் பிரச்சனை.